சிலப்பதிகாரத்தின் கதாநாயகி மாதவியா கண்ணகியா? இந்த கேள்வி மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இளங்கோ இன்ட்ரோ சாங் வச்சது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாதவிக்கு தான். அப்போ இங்க கதாநாயகி யாரு? Madhavi. இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம், கொடுகட்டி பாண்டரங்கம் சிவபெருமான் ஆடுகிற நடனம், கொடை மல்லாடல் விஷ்ணு பெருமான் ஆடுகிற ஆட்டம், துடியாடல் முருகப்பெருமான் ஆடுகிற ஆட்டம், பாவை கூத்து லக்ஷ்மி ஆடக்கூடிய அந்த நடனம், காமதேவன் பெண்ணா மாறி ஆடக்கூடிய நடனம்னு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வகையான நடனத்தை அந்த சபையில ஆடி காட்டுகிறாள் Madhavi. அசந்து போய் உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். மன்னன் ஆச்சரியத்துல மிரண்டு போய் ஒரு ஒரு சிறந்த ஆடலரசிக்கு கொடுக்கப்படுகிற ஒரு பட்டம் தலைக்கோல் அரிவை. அந்த நாள்லயே அந்த தலைக்கோல் அரிவை அப்படிங்கிற பட்டத்தை, சிறந்த ஆடலரசி அப்படிங்கிற பட்டத்தை அந்த மாதவிக்கு கொடுக்கிறாரு. திறமையால் மன்னனின் மனம் கவர்ந்தவள் அப்படிங்கிறதுக்காக தாங்கிட்ட இருந்த ஒரு பச்சிலை மாலையையும் அந்த சோழ மன்னன் என்ன பண்றான், மாதவிக்கு பரிசா கொடுக்குறான். தலைக்கோல் அரிவை அப்படிங்கிற அந்த பட்டத்தை வாங்கியாச்சா பன்னிரெண்டு வயது Madhavi. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சோழ நாட்டுல இருக்கிற அந்த புகார் நகரத்துல இருக்கிற செல்வந்தர்களுக்கு காமக்கிழத்தி ஆவா இனிமேல். ஒரு கூனி கையில அந்த பச்சிலை மாலையை கொடுத்து மிக பெரும் செல்வந்தர்கள் உலாவுகிற ஒரு தெரு, அந்த தெருவுல போய் இந்த பச்சிலை மாலைய என்ன பண்ணு, ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன் கொடுத்து இந்த மாலையை வாங்கக்கூடியவங்க யாரோ அவர்கள் மாதவியை காமக்கிழத்தியாக வைத்துக் கொள்ளலாம். கோவலனும் அந்த பக்கமா வந்தவன் என்ன பண்றான், ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன்னை அந்த பச்சிலை மாலைக்கு கொடுத்து அந்த பச்சிலை மாலையை வாங்கி கொண்டு அந்த கூனிக்கு பின்னாடி நடந்து போறான். போய் பார்த்தா Madhavi அங்க உட்கார்ந்துருக்கா. Madhavi இனிமேல் காமக்கிழத்தியா மாறிக்கலாம். யாருக்கு? கோவலனுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போச்சு, மனமும் வந்து மனம் ஒத்து வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறார்கள். கண்ணகியை மறந்து போறான் கோவலன்.